பெறுவதற்கு சண்டேஸ்வரிக்கும் இடம் தந்து அருள் பெற்று உய்யுங்கள். ஓம் பராசக்தி.
இப்பொழுது அங்க பிரதர்சனம் செய்வதற்கு இடையூறு செய்ய வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொண்டோம். இங்கே அங்க பிரதர்சனம் செய்வர்களுக்கு இடையூறு செய்ய வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து ஒதுங்கி நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மன்னிக்க வேண்டும், ஒரு சிறுமி கஜானா புருக்சாலில் இருந்து வந்திருக்கக்கூடிய சிறுமி இங்கு தனியே இருக்கிறார். அவரை பெற்றார் பாதுகாவலர்கள் அவரை இங்கு வந்து பெற்றுக் கொள்ளுங்கள். அவருடைய தாய் வெள்ளை நிறத்திலே ஒரு கைப்பையோடு அந்த சிறுமி தனிமையில் இருக்கிறாள். ஆகவே பெற்றார்கள் தயவு செய்து விரைந்து வந்து அந்த சிறுமியை அழைத்துச் செல்லுங்கள். பிரதட்டை அடிப்பவர்களுக்கு இடமிடுங்கள். அவர்கள் உங்களுக்காகவும் லோக சமாதானத்திற்காகவும் செய்கிற இந்த மிக முக்கியமான விரத நோன்பை அங்கங்கள் இந்த பூமியிலே பதித்து இங்கே அஷ்டாங்க நமஸ்காரம் என்றும் இந்த வகையிலே பெண்கள் செய்கிற பஞ்சாங்க நமஸ்காரம் என்றும் இருக்கும். இதை அதிகமாக.